We Care Skin and Hair Clinic and the Chennai Silks presents Jallikattu 2026, powered by Ashwin Sweets and Snacks, Line Date Nut Bites Energy Bar, Sri Murugan Travel Agency, Supreme Furniture.
ஒரு வாடிக்கை ஏற்றிட்டு போனாங்க. ஏற்றிட்டு போனதில் நல்ல ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு. அதுலேருந்தே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இந்த மாட்டுக்கு. டோக்கன் வந்து ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்க சொல்லிக்கிறாங்க. அப்படியே டோக்கன் கிடைச்சாலுமே 2000 3000 இந்த மாதிரி கொடுத்து வாங்க சொல்கிறாங்க. மாடே கஷ்டப்பட்டு வளர்க்கும் போது டோக்கன் வந்து எப்படி 2000 3000 கொடுத்து வாங்க முடியும்? சூரியூர் இந்த மாதிரி நிறைய ஊரில் வந்திருக்கு மாடு. மாடு அவுக்காமையே வந்திருக்காங்க. கொஞ்சம் வசதியாக இருக்கவங்க பேரை வந்து ஒரு டைமுக்கு 4 டைம் வந்து அறிவிக்கிறாங்க. இதே கொஞ்சம் ஏழ்மையாக இருக்கவங்க பேரை வந்து ஒரே டைம் தான், அவுத்துட்டு போங்க, மாட்டை அவுத்துட்டு போங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து வேலைக்கு போகிறது வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபா தான் சம்பளம். ஆனால் இந்த மாட்டுக்குன்னே பாதி காசு செலவு பண்ணுறோம்.
என்னைக்காச்சும் தோணியிருக்கா கஷ்டம் வரும்போது சரி நம்ம காளையை வந்து விற்றுறலாம், விற்றுட்டு நம்ம ஏதாவது பணம் கிடச்சா அதை வச்சு ஏதாச்சும்
எவ்வளோ பேர் கேட்டிருக்காங்க மாட்டை நீங்கள் கஷ்டப்படுறீங்க மாட்டை கொடுங்கன்னு. கஷ்டத்துக்காக மாடு கொடுக்குறவங்க மாடு வளர்க்கக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பானுப்பிரியா. இந்த மாடு வந்து நாங்கள் தான் கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். இது கண்ணுக்குட்டியிலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டு கட்டுத்தரையில் வந்து நிறைய மாடு வந்துட்டு போயிருச்சு. இந்த மாட்டுக்கு நாங்கள் ஏன் தூங்க மூஞ்சின்னு பேர் வச்சோன்னா, இது வந்து கட்டுத்தரையில் வந்து பேசாமல் தான் இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சி அவுத்து கட்டலாம். மற்ற மாட்டுங்கள்ட்டையும் சண்டைக்கு போகாது. என் பிள்ளைங்களும் பிடிச்சி அவுத்து கட்டும். நாங்கள் வீட்டில் ஆள் இல்லைனாலும் யார் வேணாலும் பிடிச்சி கட்டலாம். அதனால தான் இந்த மாட்டுக்கு தூங்க மூஞ்சின்னு பேர் வச்சோம். இந்த மாடு விளையாடாதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இந்த மாடு நல்லா பேர் வாங்கி கொடுக்கும்.
ஓ, jallikattuல விளையாடாதுன்னு வச்சிங்களா?
ஆமாம், இந்த மாடு வீட்டில் வந்து கட்டுத்தரையில் பேசாமையே படுத்துருக்கும். அதனால் இந்த மாடு விளையாடாதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இந்த மாடு வந்து பேர் வாங்குன்னு இப்போ எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஒரு வாடிக்கை ஏற்றிட்டு போனாங்க. ஏற்றிட்டு போனதில் நல்ல ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு. அதுலேருந்தே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இந்த மாட்டுக்கு. எங்களுக்கு உடம்பு சரியாமல் எப்படி இருந்துச்சோ அதுமாரி மாட்டுக்கும் உடம்பு முடியலன்னா நாங்கள் பார்த்துருவோம். மாடு வந்து சுணங்காமல் எப்போவுமே நல்லபடியாக பார்த்துக்குவோம். மாட்டுக்கு ஒரு டைம் முடியாமல் வந்துருச்சு. அப்போ வந்து டாக்டரை வர சொல்லி தான் நாங்கள் பார்த்தோம். அந்த மாடு என்றைக்குமே நல்லா கட்டுத்தரையில் நல்லபடியாக நிற்கணுன்னு தான் எங்களோட ஆசை. மாட்டுக்கு வந்து சுணங்கூடாமல் என்றைக்குமே தீனி வச்சுக்கிட்டே இருக்கிறது தான் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த மாட்டுக்கு காலைல எந்திரிச்சோடனே தீனி ஊற வச்சு வச்சுருவோம். 5 வகையான தீனி: பருத்தி கொட்டை, மரவள்ளி கிழங்கு மாவு, உளுந்தம்பொட்டு, துவரம்பொட்டு இந்த மாதிரி தீனி வைக்கிறோம். வீட்டில் காசு இருக்கோ இல்லையோ மாட்டுக்காகவே அதிக காசு செலவு பண்ணியிருக்கோம். கஷ்டமாக இருந்தாலும் இந்த மாட்டை வந்து நாங்கள் வளர்க்குறது இந்த வருஷம் jallikattuல நல்ல பேர் வாங்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாட்டை நாங்கள் வளர்க்குறோம். jallikattu வந்து நடத்துகிறவங்க வந்து டோக்கன் பிரகாரம் கொடுத்தா போதும். கஷ்டப்படுறதே இந்த ஊரில் வீட்டுக்கு வீடு மாடு இருக்குது. ஆனால் வந்து டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது யாருக்கும் சீக்கிரம். டோக்கன் வந்து ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்க சொல்லிக்கிறாங்க. அப்படியே டோக்கன் கிடைச்சாலுமே 2000 3000 இந்த மாதிரி கொடுத்து வாங்க சொல்கிறாங்க. மாடே கஷ்டப்பட்டு வளர்க்கும் போது டோக்கன் வந்து எப்படி 2000 3000 கொடுத்து வாங்க முடியும்? அதேமாரி மாடு அவுக்கும் போது 700 டோக்கனாக இருந்தாலும் சரி, 500 டோக்கனாக இருந்தாலும் சரி, மாடை வந்து வருஷ பிரகாரம் அவுக்கணும். இங்கேருந்து கஷ்டப்பட்டு ஓட்டிகிட்டு போய் அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா தள்ளுவாடியில் விட்டுறாங்க. 100 டோக்கன் பிரகாரம் மட்டும்தான் அவுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அது மாதிரி வந்திருக்கு.
நீங்கள் அப்படி போயிட்டு திரும்பிலாம் வந்துருக்கீங்களா அக்கா?
எங்கள் மாடு வந்திருக்கு. இந்த மாடு இல்லாமல் இன்னொரு சூரியூர் இந்த மாதிரி நிறைய ஊரில் வந்திருக்கு மாடு.
எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படி?
மாடு அவுக்காமையே வந்திருக்காங்க. நானே மாட்டு மேலே ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் ஓட்டிகிட்டு போயிட்டாருன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பேன், மாடு என்னாச்சு என்னாச்சுன்னா ஒரு சில நேரம் மாடு அவுக்க முடியல, தள்ளுவாடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கேருந்து கள்ளுக்குடி ஊரில், திருச்சி கள்ளுக்குடி இருக்குல்ல, அங்கே எங்கள் அண்ணன் ஓட்டிகிட்டு போனாங்க. அங்கேயும் அப்படி தான் தள்ளுவாடி ஆகி எங்கள் அண்ணனுக்கு மாடே பாஞ்சு அவுக்க முடியாமல் வந்தான். அந்த மாதிரி
அப்போல்லாம் எப்படி எவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்போல்லாம்?
அப்போல்லாம் கஷ்டமாக இருக்கும். மாடே பொம்பளை பிள்ளைங்க தான் வளர்க்குறதே. இப்போ வீட்டுக்கு வீடு மாடு வந்து பொம்பளை ஆளுங்க தான் வளர்க்குறாங்க, யாருமே ஜென்ஸ் வளர்க்குறது இல்லை. காலைல போனாங்கன்னா நைட்டு தான் வராங்க. மாட்டுக்கு தீனி வைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து பொம்பளை ஆளுங்க பார்க்கும்போது அப்போ அவங்களுக்கு கஷ்டமாக தானே இருக்கும். அப்போ மாட்டுக்கு டோக்கன் வந்து நீங்கள் வருஷ சீக்கிரம் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், காசு வாங்காமல் கொடுக்கணும். மாடை அவுக்கும் போது டோக்கன் பிரகாரம் அவுக்கணும். அதேமாரி jallikattuல வந்து மாடு பேரை அறிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கவங்க பேரை வந்து ஒரு டைமுக்கு 4 டைம் வந்து அறிவிக்கிறாங்க. இதே கொஞ்சம் ஏழ்மையாக இருக்கவங்க பேரை வந்து ஒரே டைம் தான் அவுத்துட்டு போங்க, மாட்டை அவுத்துட்டு போங்க, மாட்டை பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அந்த பேரை வந்து 3 தடவை 4 தடவை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதை நானே 2-3 டைம் பார்த்துட்டேன் டிவியில்.
உங்களுக்கு எத்தனை டைம் சொல்லணும் உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு 4 டைம் நான் சொல்லணும். மாடு வளர்க்குறோம்ல, கஷ்டப்பட்டு வளர்க்குறோம்ல, மாடு வளர்க்குறது அதுக்காக தான். பேர் நம்ம நல்ல நேம் வாங்கணும். எல்லாரும் கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்கன்னா எல்லாருக்குமே டோக்கன் கிடைக்கணும். ஈஸியாக வந்து அவுத்துட்டு வரணும். கஷ்டப்பட்டு ஃபேமிலியில் வந்து வளர்றவங்க வந்து மாடு வளர்க்குறாங்கன்னா அந்த நேமுக்காக தான் பாதி மாடு வளர்க்குறாங்க.
இப்போ jallikattu ஆனால் காளை வளர்த்துறீங்க, தூங்கு மூஞ்சின்னு சொல்கிறீங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு. ஆனால் அப்பப்போ முரண்டு பிடிக்கும், முரண்டெல்லாம் பிடிக்குமா? என்ன மாதிரி பண்ணும் அது? சப்போஸ் அதுக்கு ஏதாச்சும் கோவமாக இருக்குன்னா என்ன பண்ணும்?
அது கோபமே படாதுண்ணா, அது கோபமே படாது. யார் வேணாலும் பிடிச்சி கட்டலாம் மாட்டு. இதே இந்த மாடை அவுத்துட்டு போனாலும் மாடை வந்து ஒரு சட்டியில் தீனி எடுத்துகிட்டு போனால் செவனின்னு நிற்கும். யார் வேணாலும் பிடிச்சிட்டு வரலாம்.
நீங்கள் பேர் சொல்லணும், அதான் எங்களுக்கு வந்து பெருமைன்னு சொன்னீங்கல்ல. ஆனால் மாட்டுக்கு பேர்லாம் வீரா அது இதுன்னு வச்சுருக்காங்க. நீங்கள் உங்கள் வாடியில் தூங்கு மூஞ்சின்னு தான் சொல்லி அவுப்பீங்களா, என்னன்னு சொல்லி அவுப்பீங்க?
தூங்க முஞ்சின்னு தான் சொல்லி வைப்போம். எஸ்கேசி பிரதர்ஸ் தூங்க முஞ்சின்னு சொல்லி தான் வைப்போம்.
ஒரு நாள் காலையில் எந்திரிக்கிங்கன்னா என்ன மாதிரியான jallikattu நெருங்கி வரதை என்ன மாதிரி தயார்படுத்துவீங்க காலையை?
காலைல 3 நேரம் தீனி வைக்கிறோம்னா 3 நேரம் தீனி வைப்போம். மாட்டுக்கு வைக்காலி போடுறது, பிள்ளை இருக்கிறது, இந்த மாதிரி வந்து நாங்கள் இது பண்ணுவோம். தீனி தான் அதிகமாக வைக்கிறது. மாட்டுக்கு பில்லு இதெல்லாம் அறுத்துட்டு வந்து போடுறது.
இல்லை அதுக்கு தாண்டி இந்த மண்ணு குத்துறது அந்த மாதிரி என்னென்ன வேறு ப்ராக்டிஸ் என்னென்ன கொடுக்குறீங்க?
குளத்துல நீச்சல் விடுவாங்க. அப்புறம் மாட்டை இங்கிட்டு பின்னாடி மண் இருந்துச்சுன்னா அங்கே ஓட்டிகிட்டு போய் அதில் இது பண்ணுவாங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து வேலைக்கு போகிறது வந்து ஒரு நாளைக்கு 500 ரூவா தான் சம்பளம். ஆனால் இந்த மாட்டுக்குன்னே பாதி காசு செலவு பண்ணுறோம். இந்த மாடை வந்து நாங்கள் ஒரு புள்ள மாதிரி தான் வளர்க்குறோம். 2 பொண்ணு, இது வந்து ஒரு பையன் மாதிரி, எங்களுக்கு பையன் மாதிரி தான் நாங்கள் வளர்க்குறோம்.
இப்போ alanganallur, avaniyapuram, palamedu jallikattu நிறைய பேர் அவுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. உங்களுக்கு
எங்களுக்கு ஆசை தான், ஆனால் டோக்கன் கிடைக்காது. டோக்கன் கிடைக்கிறது கஷ்டம்.
நீங்கள் போயிருக்கீங்களா அங்கே? உங்களுக்கு ஏன் jallikattu களத்துக்கு அங்கே போகணும் வாடிக்கை?
எங்களுக்கு ஆசை தான் போய் மாடெல்லாம் அவுக்கணும். எவ்வளோ லேடிஸ்லாம் வந்து அவுக்குறாங்க, அதுமாரி எங்களுக்கும் மாடு போய் அவுக்கணும்னு ஆசை. பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும், அதுதான் எங்களோட ஆசை.
இந்த பெண்களுக்கு முன்னுரிமைனா எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
மாடு போய் அவுக்கணும். கஷ்டப்பட்டு நாங்கள் தான் மாடை வளர்க்குறோம். அதனால் நாங்கள் போய் மாடை அவுக்கணும்னு ஆசைப்பட்றோம், அவ்வளோதான். இப்போ jallikattu ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எப்போ டோக்கன் கிடைக்கும், எந்த நேரம் டோக்கன் கிடைக்கும்னு தெரியாது. திடீர்னு வந்து 2 மணிக்கு போகணும், 3 மணிக்கு போகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க.
விடிகாலில்.
விடிய காலையில் எத்தனை மணிக்குன்னே தெரியாது, போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மொதல் நாளே நாங்கள் மாட்டுக்கெல்லாம் தீனி வச்சு வைக்காலி போட்டு எல்லா வேலையும் பார்த்து இது ரெடி பண்ணி வச்சுருவோம். மாடு இங்கேருந்து வண்டியில் ஏற்றிட்டு போகும்போது, டாடா ஏசியில் ஏற்றிட்டு போகும்போது நாங்கள் வீட்டிலேருந்தே வந்து சூடம்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் அமுச்சு விட்றது. அது நான் சூடம் ஏற்றும் போது சாமி கும்பிடும்போது என் பிள்ளைங்களும் வந்து சாமி கும்பிட வந்துடுவாங்க. அது என்னை விட அதுங்க தான் ரொம்ப அதிகமாக ஆர்வமாக இருக்குங்க. எப்போ நம்ம மாடு வரும், எப்போ நம்ம மாடு நல்லா ப்ரைஸ் வாங்கிட்டு வரும் அப்படின்னு சொல்லி அதுங்க தான் நல்லா சந்தோஷமாக இருக்குங்க. எங்களுக்கும் அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அக்கா, இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க கணவர் வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்க வருமானத்தில் அதுக்கு நாங்கள் காலைக்கும் செலவு பண்ணிட்டேன்ட்டு. என்னைக்காச்சும் தோணியிருக்கா கஷ்டம் வரும்போது சரி நம்ம காளையை வந்து வித்துடலாம், விற்றுட்டு நம்ம ஏதாவது பணம் கிடச்சா அதை வச்சு ஏதாச்சும்?
எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எங்கள் மாட்டை நாங்கள் விற்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கோம்.
ஏன் அப்படி
அது எனக்கு புள்ள மாதிரி, அதை நான் புள்ள மாதிரி தான் அதை வளர்க்குறேன். அதனால் எனக்கு அந்த மாடு விற்கக்கூடாது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாட்டை நாங்கள் பார்த்துக்குவோம். மாட்டை வந்து விற்கக்கூடாதுங்கிற எண்ணம் மட்டும் எங்களுக்கு கிடையாது.
பார்த்து கேட்பாங்களா காளையை கொடுத்துட்றீங்களான்னு கேட்பாங்க.
நிறைய பேர் கேட்பாங்க, மாட்டை கொடுத்துருங்க, கஷ்டப்படுறீங்க, காசுக்காக ஏன் மாடு வளர்க்குறோம், மாடு வந்து நல்லா நேம் வாங்கணும். எவ்வளோ பேர் கேட்டிருக்காங்க, மாட்டை நீங்கள் கஷ்டப்படுறீங்க மாட்டை கொடுங்கன்னு. கஷ்டத்துக்காக மாடு கொடுக்குறவங்க மாடு வளர்க்கக்கூடாது.
ஆனால் இங்கே நீங்கள் வருஷம் ஃபுல்லாக வளர்க்குறீங்க, செலவு பண்ணுறீங்க, ஆனால் டோக்கன் கிடைக்கல, jallikattuல அவுக்கவும் முடியல. அப்போது ஒரு மாதிரி ஏன்டா வளர்த்துக்கிட்டுலாம் தோணாதா?
தோணும் தான், ஆனால் வளர்த்து தான் ஆகணும்.
ஒரு சில ஊரில் கிடைக்கலனாலும் ஒரு சில ஊரில் கிடைக்கும்ல, அந்த ஊரில் அவுக்க வேண்டியதான் மாடு. இந்த வருஷம் நடக்கிற ஜல்லிக்கட்டில் வந்து எங்களை மாதிரி இருக்கவங்களும் சரி, வசதி வாய்ப்பாக இருக்கவங்களும் சரி, அனைவருக்கும் வந்து முன்னுரிமை கிடைக்கணும். எல்லாரும் சரிசமமாக வந்து ஜல்லிக்கட்டில் வந்து மாட்டை அவுக்கணுங்கிறது தான் எங்களோட இது ஆசை.
We Care Skin and Hair Clinic in AFT 2.0 treatment, not just a fix, a future.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 காண்டாக்ட் பண்ணுங்க.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Supreme furniture, truly stylish, எங்கேயும் எப்போதும் சுப்ரீம் ஃபர்னிச்சர்.